அப்ப இன்னைக்கு வர முடியாது.
வணக்கங்க. இன்றைக்கி என்னென்னா, இன்றைக்கி வந்து ஒரு கிரைண்டர் ஒன்று ப்ராப்ளம். ஓகேவா? எங்கள் ரிலேஷன் வீட்டில் ஒரு கிரைண்டர் ஒன்று ப்ராப்ளம். அந்த கிரைண்டரை தான் நம்ம இன்றைக்கி பிரித்து ரெடி பண்ண போகிறோம். என்ன ப்ராப்ளம்னு கேட்டால் ஒரு பத்து பதினஞ்சு அஞ்சு அஞ்சாறு வருஷமாக ஓடாமல் இருக்குது. ஸோ நம்ம இன்றைக்கி அதை பிரித்து அதை ஓட வச்சு காட்ட போகிறோம். இன்றைக்கி என்ன ப்ராப்ளம்ன்ட்டு, ஆக்சுவலாக ஒரு கிரைண்டர் ப்ராப்ளம் ஆனால் அது எப்படி நம்ம வந்து ரெடி பண்ணுறது அப்படின்றது இன்றைக்கி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக தெரியும். நான் சிம்பிளாக உங்களுக்கு சொல்லித்தரேன். வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக வந்து மெயின் கேபிளே வந்து இந்த மாதிரி எலி கடிச்சு வச்சுருக்கு. ஸோ நம்ம இதை கட் பண்ணி ஃபஸ்ட் டேரெக்டாக கொடுத்து ஓட ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். மோட்ரு ஓடுதா இல்லை என்ன ப்ராப்ளம் அப்படின்ட்டு.
அது கட் பண்ணிப்பாங்க.
ஏதாவது பவர் போட்டு ஆன் பண்ணால் காயில் பிடிக்குது போல். சவுண்டு மட்டும் கேட்குது, ஹம்மிங் சவுண்டு மட்டும். மோட்டரை கழட்டி தான் வாங்கணும், காயில் ஏதாவது மெல்ட் ஆகிருக்கா இல்லையான்ட்டு. ஆக்சுவலாக இந்த பழைய மோட்ரு வந்து ஓடலை, பிடிக்குது, காயில் பிடிக்குது. ஸோ இந்த மோட்டரை நம்ம சர்வீஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு அடிஷ்னலாக ஒரு மோட்டர் இருக்குது, இன்னொரு மோட்ரு. அந்த மோட்டரில் என்ன ப்ராப்ளம்னா, இந்த இது இருக்கு பாருங்கள், இந்த பட்டை தாங்கி பிடிக்கிற பெல்ட்டு பட்டை, இது ரெண்டு பக்கம் வெல்டு விட்டுடுச்சு.
வீடியோ ரெடி பண்ணிருக்கேன்.
இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இது ஓடிச்சுன்னா இதை எடுத்துகிட்டு போய் வெல்டு வச்சு இந்த மோட்டரை மாட்டிட போகிறோம். அது ஓடுதான்னு செக் பண்ணிவிடுவோம். இங்கே காட்டுங்க.
ம்.
ஆ, ஸோ மோட்ரு வந்து நல்லா ஓடுது. கிட்ட காட்டுங்க, மோட்ரு நல்லா ஓடுது.
சூப்பர்.
இதை பாருங்கள்.
சுத்துது தெரியுதுண்ணே.
ம் சரி, இப்போ நம்ம இந்த மோட்டரை தான் இதில் மாட்ட போகிறோம், வெல்டு வச்சுட்டு. போயிட்டு இந்த மோட்டரை எப்படி வெல்டு வைக்கலாம், இப்போ நம்ம அதை தூக்கிட்டு இப்போ போகலாம், எப்படின்ட்டு காட்டுறோம் உங்களுக்கு. வாங்க. ஆக்சுவலாக வந்து மோட்டருக்கு வெல்டிங் வைக்க சொல்லிட்டேன், ஹண்ட்ரட் ருபீஸ் ஆகுன்னாங்க. ஏன்னா இப்போ அந்த மோட்டருக்கு பேரிங் மாற்றி தான் பார்க்கலாம் அப்படின்னாங்க. அதுக்கு முந்நூற்றம்பது ரூபா ஆகுன்னாங்க லேபரோடு சேர்த்து. ஸோ நம்ம நூறுரூவா தானே ஆகும், வெல்டிங் வச்சு இந்த மோட்டரை பதிக்க ஓட்டுவோம் அப்படின்னு வெல்டிங் ஷாப் வந்து வெல்டிங் வைக்க தாங்க வந்திருக்கோம். இப்போ எதுக்கு நான் அந்த ஈர துணி
காயில் எரிஞ்சிடும்.
காயில் டேமேஜ் ஆகாமல் இருக்கவா?
அது தேவை இல்லையா? அப்படியே அந்த பட்டையை வெல்ட் பண்ணி விட்டுருவோம்.
வெல்டிங் வந்து ஸ்ட்ராங்காக வச்சுட்டோம். ஏன்னா அந்த மோட்டர் நல்லா ரன்னிங்கில் இருக்கனால வெல்டிங் வச்சு அதுக்கு ஏதோ புடி வாங்கிட்டு வந்திருக்கோம். புடி அப்புறம் கேபிள். ஸோ மாற்றிட்டு கிரைண்டர் எப்படி ஓடுதுன்னு காட்டுறேன். பாஸ் பண்ணுங்க. ஆக்சுவலாக புடியை வந்து நம்மளே செதுக்க போகிறோம். இது எப்படியே கடைக்கு எடுத்துகிட்டு போனால் லேபர்னு நூறுரூவா நூற்றம்பது ரூபா கேட்பான். ஸோ நம்மளே செதுக்கி அடிச்சிட போகிறோம். பார்ப்போம்.
அட ஆ
சரி பார்ப்போம்.
அட ஆ
கரெக்டாக
ம் மேல சரி, நான் சொல்றேன். ஆ
போட மறந்தாச்சுங்க. அதை தட்டி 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 ஆப்பா போட்டாச்சு போட்டாச்சுண்ணே. ஆக்சுவலாக வந்து அந்த மோட்டரில் உள்ள இந்த மோட்டரில் புள்ளி இல்லை, இந்த இந்த புள்ளி இல்லை. அதனால் அந்த மோட்டரில் இருந்து கழட்டி இதில் போட போகிறோம் நம்ம. அது லாங் டிஸ்டன்ஸ் வச்சு மெயின் சப்ளை சுவிட்சுக்கு இன்கமிங் சப்ளை கொடுத்தாச்சு. அவுட்டு வந்து எடுத்து மோட்டருக்கு, அப்படியே அவுட் இன்னொன்று வந்து இண்டிகேட்டருக்கு. மெயினோட நியூட்ரல் வந்து இண்டிகேட்டர் இன்னொரு பக்கம், மோட்டரோட நியூட்ரலையும் ஜாயின் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா சுவிட்சு போட்டால் லைட் எரியிற மாதிரி இப்போ நான் சப்ளை சர்க்யூட் கனெக்ஷன் பண்ணியிருக்கேன். எர்த்து வந்து டேரெக்டாக மெயின் எர்த்தை வந்து டேரெக்டாக பாடியில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஏதோ ஒரு இடம் பாடியில் கனெக்ட் பண்ணி போட்டு பார்க்க வேண்டியதான். இப்போ நான் போட்டு காட்டுறேன், சுத்தான்னு பார்ப்போம். சுவிட்சை போட்டுட்டு எதாவது லீக்கேஜ் இருக்கா செக் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஓடுது. நம்ம இன்னும் கிரைண்டர் எப்படி செக் பண்ணணும்னா நம்ம வெறும் கையில் பிடிச்சி பார்க்கணும். மாவு போட்டு இழுக்கும் போது இழுக்கும் ஆ ஸோ கண்டென்சர் கொஞ்சம் வீக்காக இருக்குது. கண்டென்சர் மாற்றணும் மோட்டருக்கு. ஏன்னா கையில் பிடிச்சா பிடிக்க முடியாது, பிடிக்கக்கூடாததாக இருக்கணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக சுற்றணும். இதை பாருங்க, இப்படி பிடிக்கக்கூடாது. ஸோ கண்டென்சர் ப்ராப்ளம், கண்டென்சர் மாற்றி பார்த்துருவோம். ஆக்சுவலாக வந்து கண்டென்சர் ப்ராப்ளமாக இருந்துச்சு, அதுவும் மாற்றியாச்சு. பெல்ட்டும் கொஞ்சம் தேஞ்சு இருந்தது. ஸோ அதனால் புது பெல்ட் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ பெல்ட்டையும் போட்டு பிடிச்சி பார்க்க போகிறோம், எந்த ஸ்பீடில் சுற்றுது, கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. பெல்ட்டு எப்படி போடணுன்னா ஜஸ்ட் ஒரு பாருங்க, இந்த ஆங்கிள்லேயும் இந்த புள்ளிலையும் பாருங்க, இதுலேயும் இதுலேயும் மாட்டிட்டு கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். அப்படி போட்டு விட்டிங்கன்னா பாருங்க, அவ்வளோதான் பெல்ட்டு. இந்த டைட் இருக்கணும். இந்த டைட் இருந்தால் தான் நல்லா சுத்தம். இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம் போட்டுட்டு.
பார்த்து.
ஓகே, ஃபைனலாக வந்து இந்த கிரைண்டர் நம்ம ரெடி பண்ணிட்டோம். என்னென்ன ஃபால்ட்னா, மோட்ரு வெல்டிங் வச்சதுக்கப்புறம் பெல்ட் ப்ராப்ளம் ஆச்சு. அதுக்கப்புறம் கண்டென்சர் எல்லாத்தையும் மாற்றியாச்சு. ஒயரிங் கீரிங் எல்லாம் செக் பண்ணி புது கேபிள், இந்த பாருங்க, இந்த கேபிள் வந்து புது கேபிள் அதுவும் மாற்றியாச்சு. மாற்றிட்டு இந்த அட்ஜஸ்ட் பண்ணுறது இருக்குது பாருங்க, இந்த மேலே கீழே போகிறது, அதுவும் கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சு. அதையும் எடுத்து பட்டசீலெல்லாம் போட்டு எல்லாம் தேய்ச்சி ஃபைனலாக முடிஞ்சிச்சு. இப்போ செக் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த பாருங்க, இந்த கிரைண்டர் வந்து சக்ஸஸாக ரெடி ஆகிடுச்சு. ஓகே, இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஓகே, இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். வரேன், பாய்.